அப்போ ஏதாவது ஒரு சின்ன சம்பவம், சின்ன தொந்தரவு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துதா? மறந்துடுங்க. இப்போதே மறந்துடுங்க. உடனே. அதைப் பற்றி வேறு யோசிக்க வேண்டாம். அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருடம் உங்கள் கவனத்தை ஈர்க்கும் ஏராளமான நிகழ்வுகளால் அது அழிக்கப்படும். எனவே நீங்கள் அதை எப்படியும் விரைவில் அல்லது பின்னர் மறந்து விடுவீர்கள். ஏன் இப்போது கூடாது? எப்போதாவது எப்படியும் நீங்கள் மறக்கப் போகும் சில சிறிய சம்பவங்களுக்காக வெறுப்பு, கோபம், எரிச்சல் அல்லது எரிச்சலை பிடித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையின் ஒரு விலைமதிப்பற்ற நிமிடத்திற்கு கூட உங்களை ஏன் மகிழ்ச்சியற்றவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்? உங்கள் மனம் தற்காப்புக்கான ஒரு வடிவமாக விரும்பத்தகாத எரிச்சலூட்டும் எண்ணங்களைத் தவிர்த்து மிகவும் இனிமையான ஆர்வமுள்ள பகுதிகளில் கவனம் செலுத்தும். எனவே விரைவில் அல்லது பின்னர் மற்றும் ஒருவேளை விரைவில் இன்றைய சிறிய எரிச்சல்களை நீங்கள் மறந்துவிடப் போகிறீர்கள். எனவே அவை இப்போது உங்கள் மகிழ்ச்சியில் தலையிட அனுமதிக்க ஏன்? ஒரு வாரம் கழித்து, ஒரு மாதம் கழித்து அல்லது ஒரு வருடம் கழித்து கூட நீங்கள் நினைவில் கொள்ளாத சில முக்கியமற்ற நிகழ்வுகளால் நீங்கள் ஏன் உணர்ச்சிவசப்பட அனுமதிக்க வேண்டும்? நீங்கள் வாழ்க்கையை கடந்து செல்லும்போது எவ்வளவு விரைவாகவும் முழுமையாகவும் மறந்துவிடுகிறீர்கள் என்பது உங்கள் சொந்த மகிழ்ச்சியிலும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் மகிழ்ச்சியிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்கே சில பயனுள்ள பரிந்துரைகள் உள்ளன. ஒன்று, நீங்கள் எப்போதெல்லாம் சிறிய எரிச்சல் அல்லது எரிச்சலுக்கு ஆளாகிறீர்கள், அதை புறக்கணித்து உடனடியாக மறந்துவிடுங்கள். எப்படியும் நீங்கள் அதை விரைவில் அல்லது பின்னர் மறந்துவிடுவீர்கள். இப்போதே மறந்துவிடுங்கள். நீங்கள் பின்னர் மறந்துவிடும் ஒன்று உங்களுக்கு ஒரு வாரம், ஒரு நாள் அல்லது ஒரு மணி நேரம் கூட மகிழ்ச்சியின்மையை ஏற்படுத்த விடாதீர்கள். இப்போதே மறந்துவிடுங்கள். எப்படி? எப்படி என்பது இங்கே. இரண்டு, உங்கள் மனம் உள்ளுணர்வாகவே உங்களுக்கு விரும்பத்தகாததை தவிர்க்க விரும்புகிறது, எனவே அதற்கு உதவுங்கள். மூன்று, எரிச்சலை புறக்கணித்து உங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் முடிந்தவரை வேறுபட்ட மற்றும் எரிச்சலிலிருந்து விலகி மற்ற திட்டங்களில் ஈடுபடுத்துங்கள். நான்கு, எரிச்சலை அதிகரிக்காதீர்கள். ஒரு ஆழமான உணர்ச்சிபூர்வமான காயத்தில் உப்பு தேய்க்காதீர்கள், வாதிடாதீர்கள், எரிச்சலூட்டும் விதமாக பதிலளிக்காதீர்கள். உண்மையில் பதிலளிக்கவே வேண்டாம். எரிச்சலின் மூலத்தை ஒரு உணர்ச்சிபூர்வமான வெற்றி இடத்தில் சந்திக்க விடுங்கள்.
வாழ்க்கையின் சிறிய எரிச்சல்களும் அதிக அளவு மகிழ்ச்சியின்மையை ஏற்படுத்தும். ஆம், உயர் இரத்த அழுத்தம், புண்கள் மற்றும் அனைத்து வகையான உணர்ச்சி தொந்தரவுகளும் அவை ஒரு பெரிய சுமையாக குவியும் வரை நீங்கள் அவற்றை பிடித்துக் கொண்டால். எனவே அவை வரும்போது அவற்றை அகற்றவும். சிறிய உணர்ச்சி கொசு கடிகளால் கவலைப்படாத அளவுக்கு அடர்த்தியான தோலைக் கொண்டிருப்பதன் மூலம், அவை எழும் அனைத்து சிறிய எரிச்சல்களையும் உடனடியாக புறக்கணிப்பதன் மூலம் அல்லது மறந்துவிடுவதன் மூலம். உங்கள் சின்னஞ்சிறு காயங்களை ஆற்றுவதற்கு நேரத்திற்காகவோ, ஒத்துழைக்காததற்காகவோ அல்லது மோசமான நினைவாற்றலுக்காகவோ காத்திருக்காதீர்கள். சிறிதும் துன்பப்படாதீர்கள். இப்போதே அதை மறந்து விடுங்கள்.